வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வந்துள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா, நீங்கள் எல்லா நாடுகளிலிருந்தும் எல்லா ஊர்லேருந்தும் நீங்கள் கொடுத்த அன்பும் ஆதரவும் இப்போ நம்ம பத்து லட்சம் சந்தாதாரர்களை தாண்டிட்டோம். இவை அனைத்திற்கும் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்களுடைய ஆசீர்வாதங்களும் ஒரு காரணம். உங்களுடைய அன்பும் ஆதரவும் ஆசீர்வாதமும் தான் இன்றைக்கி நம்ம ஒன் மில்லியன் சந்தாதாரர்களை தாண்டிட்டோம். இதற்கு எல்லாத்துக்குமே கோடி நன்றிகள் சொன்னால் கூட பத்தாது. அந்த அளவுக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் இவ்வளோ நாள் இருந்தது. கமெண்ட் செக்ஷன் பார்க்குறப்ப, வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்புகிற வாய்ஸ் மெசேஜ் எல்லாமே மிக சிறப்பாக இருந்தது. மனதிற்கு மகிழ்ச்சியும் ஆறுதலையும் கொடுத்தது. அந்த வகையில் எல்லாருக்கும் நம்ம விலைமதிப்பில்லாத ஒரு நன்றியை தான் நம்ம சொல்லி ஆகணும் கண்டிப்பாக. இந்த பதிவு கும்பராசிக்காரர்களுக்கான பதிவு. இந்த பதிவின் மூலமாக கும்பராசிக்காரர்களுக்கு பல முக்கியமான கணிப்புகளும் செய்திகளும் நம்ம கொடுக்க போகிறோம். ஆகையால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்களுடைய கணவன், உங்கள் மனைவி, குழந்தைங்க யார் கும்பராசிக்காரங்களாக இருந்தாலும் நிச்சயமாக பார்க்கணும். ஏன்னா கும்பராசிக்காரர்கள் கடந்த சில வருடங்கள், குறிப்பாக திருமணமானவர்கள், படிச்சுட்டு இருந்த ஒரு இருபது வயசுக்கு மேலே இருந்தவங்க, என் குழந்தைங்களுக்கே கூட அடிக்கடி உடல் சரியில்லாமல், உடல்நிலை சரியில்லாமல் போகிறது, மருத்துவ செலவு, இது எல்லாமே கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. அப்படிப்பட்ட கும்பராசிக்காரர்கள் இனிதான் நீங்கள் எந்த இடத்துல விழுந்தீங்களோ அந்த இடத்துல எழுந்து நிற்கக்கூடிய காலம். சரிங்களா? பொதுவாகவே மாதாந்திர கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்களின் மாற்றத்தை வைத்து கணக்கிடப்படுது. சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்வதை வச்சு தான் மாதத்தை நிர்ணயம் செய்கிறோம். சரிங்களா? அந்த வகையில் ஆனி மாதத்தில் மேஷ ராசியில் சுக்கிரனும், மிதுனத்தில் புதன் பகவானும், குரு, சூரியன் ஆகிய மூன்று கிரகங்களும் இருக்காங்க மிதுனத்தில். சிம்மத்தில் செவ்வாய், கேது ஆகிய கிரகங்களும், கும்பராசியில் பார்த்தீங்கன்னா சனி, ராகு ஆகிய கிரகங்களும் உள்ளன. மொத்தத்தில் இந்த ராகு கேதுவில் எல்லா கிரகங்களும் அடங்கியுள்ளன. நாம் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் இந்த முடிஞ்ச அளவுக்கு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் நாம் போடக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றியை தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சரிங்களா? ஆகவே இந்த பெரிய கிரகங்களின் மாற்றத்தின் காரணமாக சில முக்கிய மாற்றங்களும் எதிர்கொள்ள இருக்கும். அது குறிப்பாக கும்பராசியில் ஏற்படக்கூடிய, அந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு ஏற்படக்கூடிய எந்தெந்த விஷயங்கள் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போது, எதெல்லாம் அவங்க எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றத முதல்ல நம்ம பார்ப்போம். இவர்களை பொறுத்தளவுக்கு மன உறுதி கொண்டவர்கள் தான் கும்பராசிக்காரர்கள். யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் தெரிஞ்சு செய்யக்கூடிய தவறுகளுக்கு அது எந்த உறவாக இருந்தாலும் அதற்கான தண்டனையை கொடுத்துருவாங்க. இவங்க யாரும் எச்சு வேண்டி பார்க்க மாட்டாங்க. தெ தொடர்ந்து ஒருத்தர் தெ வேணும்னே சில தவறுகளை செய்கிறாங்கன்னா அவங்க மன்னிக்க மாட்டாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, எந்த உறவாக இருந்தாலும் சரி. அப்படிப்பட்ட குணம் கொண்ட கும்பராசிக்காரர்கள் கடந்த சில வருடங்களாகவே பார்த்தீங்கன்னா நீங்கள் பழைய மாதிரியே இல்லை.
ஆமாவா? நீங்கள் நான் சொல்கிறது கரெக்டாக இல்லையா நீங்களே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கும்பராசிக்காரங்க இப்போ கிடையாது. இப்போ டோட்டலாக நீங்கள் மாறிட்டீங்க. மனதில் தேவையில்லாத குழப்பங்களும் பயமும் உங்களை ஆக்கிரமிப்பு பண்ணிருச்சு. அதனால தான் ஒரு ஒன்றும் இல்லை, நீங்கள் எந்திரிச்சு போய் இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு நீங்கள் எந்திரிச்சு போய் உங்கள் மொ கண்ணாடி போய் உங்கள் முகத்தை பார்த்து பாருங்கள். உங்கள் முகத்திலேயே தெரியும் எந்த அளவுக்கு நீங்கள் டிப்ரெஷனில் இருக்கீங்க, குழப்பத்தில் இருக்கீங்க, முன்பு எப்படி தெளிவாக இருந்தீங்க, மகிழ்ச்சியாக இருந்தீங்க, ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க, இன்றைக்கி எப்படி மாறிட்டீங்க. ஐயா, வருடங்கள் போக போக எல்லாருக்கும் கண்டிப்பாக வயதாகும் தான். அதனால் தோற்றங்கள் மாறும் தான். இங்கே யாருமே இறப்பது வரைக்குமே இளமையாக இருக்க போகிறது இல்லை. ஆனால் இந்த மன அழுத்தமும் மைண்ட் டிப்ரெஷன் பார்த்தீங்களா, உங்களுக்கு தோற்றத்தையே டோட்டலாக இந்த வயசுலேயே ஏதோ வயசான மாதிரி ஒரு ஃபீல் வரும். ரொம்ப ஏதோ வீக்காக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இந்த கும்பராசிக்காரங்க இதெல்லாம் ஃபீல் இதெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க, சரிங்களா? அதே போல் சனி பகவான் தான் உங்களுக்கு அதிபதி. இரண்டாம் வீட்டில் இருக்கார். ஜென்ம ராசியில் ராகு பகவான் இருக்கார். குரு பகவான் உங்களுக்கு ஐந்தாவது இடத்துல இருக்கார். இது வந்து ராசியை பார்ப்பது பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஐந்தாவது இடத்துல இருந்து ராசியை பார்க்கறது நல்ல பலன்களை கொடுக்கும். மன சங்கடங்கள் இனிமேல் தான் ஓரளவுக்கு குறைஞ்சு சற்றே நிம்மதி கிடைக்கக்கூடிய காலமாக இது இருக்க போகுது. கும்பராசிக்காரங்களுக்கு நான் அதுதான் சொல்கிறேன். நீங்கள் மனதளவில் ரொம்ப பாதிப்பு அடைஞ்சிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் கடந்த சில காலகட்டமும் கூட பயங்கரமாக பேசியிருப்பீங்க, கோவப்பட்டு பல உறவுகளை வாய்க்கு வந்த மாதிரி திட்டியிருப்பீங்க. உங்கள் மேலே இருக்கக்கூடிய தவறுகளும் நீங்கள் கண்டிப்பாக உணர்ந்து கொள்ளணும். நீங்கள் அந்த ஒரு பழக்கத்தை எப்போவுமே கும்பராசிக்காரங்களுக்கு நான் போன பதிவிலே இந்த பாயிண்ட்டை நான் சொன்னேன்னு ஞாபகம் இருக்குது. என்னென்னா, நீங்கள் லைஃப்பில் அடுத்த கட்டம் போகணுன்னா ஒரு பழக்கத்தை மட்டும் நீங்கள் உங்கள் லைஃப்பில் வச்சுக்கோங்க. என்னென்னா, நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ சொல்ல செய்யக்கூடிய தவறுகளை யாராவது உங்களுக்கு சுட்டி காட்டிட்டாங்கன்னா அதை நீங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கணும். நீங்கள் பண்ணது தப்புன்னா நீங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கணும். இல்லை நான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலு தான் அப்படின்னு நீங்கள் நின்னீங்கன்னா அதற்கான விளைவுகள் உங்களுக்கு தான் வரும். நீங்கள் தயவு செஞ்சு ஒரு விஷயம் தெ எல்லா மனிதர்களும் தெரிஞ்சோ தெரியாமலோ சில இடங்களில் தவறுகள் செய்கிறது சகஜம்தான். பட் ஆனால் அதை அந்த மனிதன் ஏற்றுக்கிட்டு மீண்டும் சரி பண்ணிக்கிறானா இல்லை அதை மீண்டும் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கானா அப்படின்றது தான் இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம். அப்போ கும்பராசிக்காரர்கள் பெரும்பாலான இடத்துல அந்த பிடிவாதம், நீங்கள் சொல்கிறது தான் ஆமாம் நான் சொல்கிறது தான் அப்படின்ற மாதிரி சில இடங்களில் நீங்கள் இருந்திருக்கீங்க. அது உண்மை அப்படின்னா நீங்கள் உண்மையுமே ஒத்துக்கோங்க. அது நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ஆமாங்க கரெக்டு தான் அப்படின்றத சொல்லுங்கள். ஏன்னா ஒரு சிலருக்கும் கண்டிப்பாக அப்படி இருக்க மாட்டீங்க. ஒரு சிலர் வந்து அந்த மாதிரி இருக்க மாட்டீங்க. தவறுகளே சொன்னாலும் ஒத்துக்குவீங்க, சரி ஓகே நான் பண்ணது தப்பு தான் நான் மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும் இருப்பாங்க. ஆனால் பெரும்பாலான நபர்கள் பார்த்திங்கன்னா இல்லை நான் சொல்கிறது தான் கரெக்டுன்னு கடைசி வரைக்கும் அந்த பிடிவாத குணம் பயங்கரமாக இருக்கும். இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த கும்பராசிக்காரர்களை சுற்றி இருந்த நபர்கள் கடந்த ஏழு எட்டு வருஷம் இவங்களால் அவங்க ஒரு டிப்ரெஷனுக்கு போயிருப்பாங்க கண்டிப்பாக. நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் கும்பராசிக்காரங்க இருக்காங்க, ஒரு இருபது வயசுக்கு மேலே இருக்காங்க, இருபத்தஞ்சு முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது இந்த ஏஜில் இருக்காங்கன்னா அவங்கள கடந்த சில வருஷமாக எப்படி இருந்தாங்கன்னு நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்களால கூட இருந்தவங்களுக்கு சில மைண்ட் டிப்ரெஷனோ சண்டைகளோ வாக்குவாதங்களோ கண்டிப்பாக வீட்டில் வந்திருக்கும். அடிக்கடி அதாவது மருத்துவ செலவுகள் வச்சுருக்கும். சரிங்களா? சனி பகவானுடைய தாக்கம் நிச்சயமாக உங்களுக்கு இது இந்த விளைவுகளை கண்டிப்பாக ஏற்படுத்தியிருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே பிரிவுகள் ஏற்பட்டிருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? உங்கள் ராகு உங்கள் ராசியிலேயே இருப்பதால் இனி உங்களுடைய எண்ணங்கள் படிப்படியாக உயர்வாக யோசிக்க தோணும். இப்படி தான் நீங்கள் இருந்தீங்க, பத்து வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி தான் இருந்தீங்க, எண்ணங்கள் உயர்வாக தான் இருந்தது. ஆனால் இந்த நடந்து முடிஞ்ச இந்த ஏழரை சனியில் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. டோட்டலாக டோட்டலாக நீங்கள் வாழ்க்கையை அந்த வெறுக்கக்கூடிய அளவுக்கு சில விஷயங்கள் நடந்திருக்கு. கரெக்டுங்களா? நம்பிக்கை துரோகம், மனதளவில் உங்கள் கூட இருக்கிறவங்களே மனதளவில் உங்களை புரிஞ்சிக்காமல் நடந்துக்கிட்டது, ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களாலேயே அந்த மன அழுத்தம் தாங்க முடியாமல் பார்க்குறவங்க மேலெலாம் கோவப்பட்டு எரிஞ்செரிஞ்சு விழுந்திருப்பீங்க, வாய்க்கு வந்த வார்த்தைகளை சொல்லி திட்டியிருப்பீங்க. இதனால் பெரும்பாலும் இன்றைக்கி உங்களை சுற்றி எல்லாருமே ஆப்போசிட்டாக மாறியிருப்பாங்க, உங்களை அவங்க ஒதுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. இதனால் பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க தனிமையை தேடக்கூடிய நபராக ஆயிருப்பீங்க. ஆனால் இனி இந்த நிலைமை அப்படி இருக்காது. இனி படிப்படியாக மனநிலை மாறும். சரிங்களா? மிகப்பெரிய இலக்கை வைத்து இனி நீங்கள் ஓட ஆரம்பிப்பீங்க. நீங்கள் செலுத்தும் கடின உழைப்புக்கு இனிமே தான் படிப்படியாக அங்கீகாரம் கிடைக்கும். ஆனால் இதெல்லாம் நடக்கணும்னா நீங்கள் உங்ககிட்ட மாற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வரணும். சரிங்களா? நீங்கள் உங்ககிட்ட மாற்றத்தை கொண்டு வந்தால் தான் இதெல்லாம் நிச்சயமாக கிடைக்கும். ஐயா, எந்த காலகட்டமாக இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதகத்திலேயே உங்களுடைய சுய ஜாதகத்திலே அற்புதமான சூழ்நிலைகள் வந்துருச்சு, அற்புதமான காலகட்டம் வந்துருச்சு, உங்களுக்கு ஃபேவராக தான் ஃபேவரபுளாக தான் இனிமேல் நடக்க போகுதுன்னே இருந்தாலுமே உங்களுடைய முயற்சி அங்கே என்னன்றதை பொறுத்து தான் அது உங்கள் கைக்கு வந்து சேர்றது சேராமல் போகிறதும். இதில் நீங்கள் தெளிவாக இருந்துக்கணும். உட்காந்த இடத்துல எதுவுமே கைக்கு வந்து சேராது. அப்போ கும்பராசிக்காரங்க இந்த முறை இந்த காலகட்டம் உங்களுக்கான மாற்றத்திற்கான விதிமுறைகளை உங்கள் லைஃப்குள்ளே நீங்கள் கொண்டு வரணும். இதை இப்போ கொண்டு வந்தீங்கன்னா தான் பின்னாடி இதற்கான பலனை உங்களால் பார்க்க முடியும். ஏன்னா கடந்த காலகட்டம் சனி பகவான் உங்களுக்கு கொடுத்த அந்த வாழ்க்கை பாடத்தை இனி ஜென்மத்துக்கு நீங்கள் மறக்க மாட்டீங்க. ஆமாம், இது உண்மை. கடந்த சில வருடமாக வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த ஜென்மத்தில் மறக்கக்கூடிய விஷயங்களே இல்லை. இது உண்மை அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அப்போது கெட்டதுலேயும் ஒரு துளி நல்லது இருக்குன்ற மாதிரி இவ்வளோ விஷயத்த கடவுள் கொடுத்துருக்காரு. இதெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க, இந்த கஷ்டத்தையும் சோதனையும். ஆனால் இதில் நிச்சயமாக உங்களை சுற்றி இருந்த மனிதர்கள்லாம் எப்படிப்பட்டவர்கள்ன்ற ஒன்று அந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். இந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு உணர்த்தியிருக்கும். யார் யார் எப்படி ஆரம்பத்தில் எப்படி இருந்தாங்க, இன்றைக்கி நமக்குன்னு ஒரு சூழ்நிலை வரப்போ எப்படி மாறிட்டாங்க, இவங்களெல்லாம் இவங்கள்ட்ட நம்ம எப்படி நடந்துட்டு எப்படி பேசியிருக்கணும், எப்படி பழகியிருக்கணும், யாருக்கெல்லாம் நம்ம தேவையில்லாமல் அட்வான்டேஜ் கொடுத்துட்டோம், இதை எல்லாத்தையுமே இன்றைக்கி நீங்கள் யோசிச்சிருப்ப யோசிச்சு பார்த்தீங்கன்னா பெரிய லிஸ்ட்டே வரும் கும்பராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில். ஏன் பெரும்பாலும் உங்கள் ஃபேமிலிக்குள்ளேயே இருப்பாங்க, உங்களை புரிஞ்சுக்காமல் வாய்க்கு வந்த மாதிரி பேசி உங்களை டென்ஷன் ஆக்கி கத்த வச்சு கடைசியாக எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் சொல்லிட்டு போயிடுவாங்க. சரிங்களா? அப்போ இதை எல்லாத்தையும் தற்பொழுது கவனிக்க வேண்டிய நேரம், சரி செய்ய வேண்டிய நேரம். உங்களுடைய வாழ்க்கையின் அடிப்படை அஸ்திவாரத்திலேயே சரி செஞ்சிட்டீங்க அப்படின்னா மேலே வரக்கூடிய எல்லா விஷயங்களும் சரியாயிரும். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சுக்கிரன், ஐந்தாம் இடத்துல சூரியன் இருப்பது நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காலமாக தான் இருக்க போகுது. சரிங்களா? அதே போல் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிறதுக்கும் சில வாய்ப்புகள் இருக்குது. அதை முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்க பாருங்கள். சரிங்களா? அதே போல் ஐந்தாம் இடத்தின் அதிபதியான புதன் பகவானும் அங்கேயே இருக்கார். இதுவும் இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான மாற்றம் தான். சுபகாரிய தடைகள் விலகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. திருமணம் ஆகாமல் இருந்தவங்க, வரன் பார்க்குறோம், வருது, கைக்கு வர மாதிரி வருது, ஆனால் கல்யாணம் ஆக மாட்டேங்குது, திருமணம் கைகூடி வர மாட்டேங்குது அப்படின்ற எண்ணம் நிறையா, இந்த மாதிரி விஷயம் நிறையா ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த முறை திருமண வாய்ப்புகள் கண்டிப்பாக கைகூடி வருங்க. சரிங்களா? ஏன்னா மாத பலன்களில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் கிரகங்களின் அமைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏழாம் அதிபதி, அதாவது பதினோராவது இடத்துல ஏழாம் அதிபதி இருப்பதால் எடுத்த காரியங்களில் வெற்றிகள் கிடைப்பதற்கான காலம் இது. சரிங்களா? தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் இனி கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். உடல்நிலை தேறுவார்கள். சரிங்களா? புதிய நிலம், வீடு, வண்டி, வாகனம், நகைகள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இனிமே தான் படிப்படியாக உருவாகும். ஆனால் கடந்த காலகட்டம் இதெல்லாம் நகை இருந்திருந்தால் கூட கொண்டு போய் அடமானம் வச்சுருப்பீங்க, விற்றுருப்பீங்க. இந்த மாதிரி சில இக்கட்டான சூழ்நிலைகள் உருவாகிருக்கும். சரிங்களா? ஆனால் இனி அதெல்லாமே கண்டிப்பாக மீட்டு எடுத்துருவீங்க. திரும்ப வந்து பொன் பொருள் சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? தொழிலில் மேற்கொள்ளக்கூடிய புதிய முயற்சிகள் பலனளிக்கக்கூடிய காலமாகவும் இது இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டில், ஆட்டோமொபைல், கட்டுமானம், இரும்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு, துப்புரவு பணியாளர்கள், புரட்சியாளர்கள், போராளிகள் ஆகியோருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த நல்ல ஒரு மாதமாக இருக்கும். சமூகத்தில் புகழ், பேர் அதிகரிப்பதற்கான காலமாகவும் இருக்க போகுது. புதிய பொறுப்புகள் இந்த நேரத்தில் உங்களை தேடி வரும். அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு அதை கண்ணுங்கருத்துமாக செஞ்சு முடிச்சிங்கன்னா நல்ல பேர் கிடைக்கும், நல்ல ஒரு மாற்றமும் உண்டாகும். ஆனால் கண்டிப்பாக அலைச்சல் இருக்குங்க. பணிச்சுமை அலைச்சல் சற்று அதிகமாக தான் இருக்கும். சரிங்களா? அதே போல் தேவையற்ற செலவுகள் திடீர் திடீர்னு வரும். சரிங்களா? கூட்டு தொழில் கவனமாக இருக்கக்கூடிய காலம். கூட்டு தொழிலில் இருந்தவர்கள் ஆல்ரெடி கடந்த சில வருடங்களிலேயே பெரும்பாலும் கூட்டு தொழிலில் சில ப்ராப்ளம் வந்திருக்கும், கருத்து வேறுபாடுகள் வந்திருக்கும், பல பேர் அதுலேருந்து வெளியே வந்திருப்பீங்க, முரண்பாடுகள் நிறைய முரண்பாடுகள் இருந்திருக்கும். அதனால் இப்போது அந்த கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க கூட வார்த்தைகளில் மிக எச்சரிக்கையாக இருக்கணும். சரிங்களா? கண்டிப்பாக நண்பர்களுடன் வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஏன்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு இன்னும் வந்து டிப்ரெஷன் அதிகப்படுத்திடுவாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. முதலீடு சார்ந்த விஷயங்கள்லையும் கவனமாக இருக்கணும். ஆனி மாதம் ஒன்று, இரண்டு, மூன்று ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டமம் நாட்கள். எனவே காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். மனக்குழப்பம், மன அழுத்தம் இதெல்லாமே இருக்கும். விநாயகர் கோவிலுக்கு சென்று வழிபடுவது நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். சரிங்களா? அதே போல் கும்பராசிக்காரர்கள் இந்த கடன் பிரச்சனைகளில் இருப்பவர்கள், கடன் ப்ராப்ளம் இருக்குங்க, நான் இந்த கடந்த கா காலகட்டத்தில் இந்த ஏழரை சனியில் நிறைய கடன் பிரச்சனைலாம் உருவாயிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நபரை நீங்கள் இருந்தீங்கன்னா திருச்சேறை திருத்தலத்திற்கு போகலாம். திருச்சேறை திருத்தலம் கும்பராசிக்காரங்க போகக்கூடிய இடம். இங்கே சிவபெருமான் ருண விமோசனேஸ்வரர் என்ற திருநாமத்தில் அருள்பாலிக்கிறார். மார்க்கண்டேயர் இந்த தலத்தில் சிவபெருமானை வழிபட்டு பிறவி பெருங்கடனை தீர்த்து கொண்டார் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த திருச்சேறை கும்பகோணத்துக்கு அருகில் தான் இருக்குது. வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக போங்க. மார்க்கண்டேயர் இங்கே அதான் நான் சொன்ன மாதிரி சிவபெருமானை வழிபட்டு கடனை தீர்த்து கொண்டதாக சொல்லப்படுது. நல்ல ஒரு சக்தி வாய்ந்த இடம். ஆகையால் கும்பராசிக்காரர்கள் இந்த தலத்திற்கு சென்று வழிபடலாம். உங்களுடைய சுயஜாதகம் ரீதியாக தோஷங்கள், பாவங்கள், பா இது போன்ற சில ப்ராப்ளம் தொல்லைகள் இருக்கக்கூடியவங்களும் இந்த தலத்துக்கு போய் வழிபாடு செய்கிறது நல்ல ஒரு நிவர்த்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? அதே போல் பணவரவு அதிகரிக்க, எப்பவுமே கைக்கு பணம் வரவே மாட்டேங்குதுங்க, வர்றதும் டக்கு டக்குன்னு வந்து செலவாயிருது, வர்றதும் தெரியல போகிறதும் தெரியல அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் பணவரவு அதிகரிக்க அன்னை மகாலட்சுமிக்கு மகாலட்சுமி வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் குபேர பகவானை வழிபடலாம். பச்சை கற்பூரம், சோம்பு, ஏலக்காய் இதை மூணையும் ஒரு மஞ்சள் துணியில் முடிச்சா கட்டி குபேர மூலையில் வைத்து தூபம் காண்பி காண்பித்து வழிபட நல்ல ஒரு மாற்றம் உண்டாகும். பணவரவு படிப்படியாக அதிகரிக்கும். சரிங்களா? நீங்கள் வழிபாடுகள், பரிகாரங்கள் எது பண்ணாலும் உங்களுடைய முயற்சி நிச்சயமாக வேணும். அதை நீங்கள் எப்போவுமே மறந்துடாதீங்க. சரிங்களா? அதே போல் ஆரோக்கியத்துடன், ஏன்னா கடந்த சில வருடமாகவே கண்டிப்பாக இந்த உடல் ரீதியான ப்ராப்ளம் நிறையா ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. சரிங்களா? என்னென்னா இந்த அதுவும் முக்கியமாக இந்த படபடப்பு, பிபி ஏறுறது, இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. இதனால் மருத்துவ செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே வந்திருக்குங்க. அதனால் பெரும்பாலும் கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு சனி பகவானுடைய ஆதிக்கம் இருக்குது அப்படின்றனால சிவன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? துர்காதேவி வழிபாடும் பண்ணலாம். சக்தியின் உருவம் என்பதால் கும்பராசிக்காரர்கள் துர்காதேவி கோவிலுக்கு சென்று துர்காதேவியை வழிபட்டு ஆரோக்கியம் மற்றும் நல்ல பலன்களை நீங்கள் பெறலாம். சனி பகவான் தான் உங்களுக்கு அதிபதி. அப்போ நீங்கள் அவருக்கான விதிமுறைகளை ஃபாலோ பண்ணணும். கண்டிப்பாக நீதி, நேர்மை, நியாயம் அதுபடி கரெக்டாக நடந்துக்கணும். முடியாதவங்களுக்கு உதவி பண்ணணும்.
அதுவும் முக்கியமாக துப்புரவு பணியாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்கள தேடி போய் அவங்களுக்கு தேவையான ஏதாவது ஒரு தானத்தை நீங்கள் பண்ணலாம். உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த காலகட்டம் நீங்கள் திரும்ப சொல்கிறேன், கடந்த வருடங்கள் பட்ட அந்த வேதனைகள் கடவுள் கொடுத்த ஒரு பாடம். அதில் நீங்கள் தெளிவான ஒரு நபராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களில் நீங்கள் ஒரு கால்குலேஷன் போட்டு வச்சுக்கணும். இதெல்லாம் நடந்திருக்கு, இது நம்ம இதன் மூலமாக இவ்வளோ விஷயம் நமக்கு தெரிய வந்திருக்கு, இனி தெரிஞ்ச விஷயத்தை வச்சு இனி நம்ம வாழ்க்கையில் எப்படி நடைமுறைப்படுத்தணுன்ற ஒரு தெளிவான திட்டம் இனிமே கும்பராசிக்காரங்களுக்கு தேவை. இதை நீங்கள் அலட்சியப்படுத்திட்டு கடந்து போயிட்டீங்கன்னா ஆல்ரெடி இருந்த இதே விஷயத்தையே இதே விஷயத்திலேயே தான் நீங்கள் மைண்ட் டிப்ரெஷனுக்குள்ளேயே தான் மாட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா உங்களை உங்களுக்கு இப்போ ஒரு அந்த சிந்தனை கூட உங்களுக்கு இப்போ உங்களால் தெளிவாக சிந்திக்க முடியல, மனக்குழப்பம் நிறைய இருக்குது. அதையெல்லாம் நீங்கள் சரி பண்ணணுன்னா முதல்ல நீங்கள் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகணும், மனதை ஒருநிலைப்படுத்தணும். சரிங்களா? இடம்பெயர்தலும் ஏற்பட்டிருக்கும், ஊர் விட்டு ஊர் போகக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகி இருக்கும், குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகி இருக்கும். சரிங்களா? அதனால் வார்த்தைகளில் கவனம் தேவை, பக்குவமாக பேசணும், கோபத்தை தவிர்க்கணும். நீங்கள் ஒரு விஷயம் சொல்லிட்டா நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அதே பிடிவாதமாக பிடிச்சிட்டு நிற்கக்கூடாது. கும்பராசிக்காரர்கள் இந்த தண்ணீர் கீழே தண்ணீர் இருக்கக்கூடிய இடம்லாம் கடக்கும்போது கவனமாக இருக்கணும். இரும்பு சார்ந்த பொருட்களை கையில் எடுத்துட்டு திரும்ப பயன்படுத்திட்டு கீழே வைக்கிறப்ப கவனமாக இருக்கணும். சனிக்கிழமைகளில் சனி பகவான் வழிபாடு நிச்சயமாக தேவை. சரிங்களா? சனி பகவான் போல் கொடுப்போரும் இல்லை கெடுப்போரும் இல்லை, அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால் சனி பகவான் தான் உங்களுக்கு அதிபதின்றப்ப சரியான விதிமுறைகளை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய உச்சத்தில் இருக்கலாம் உங்கள் லைஃப்பில். ஆப்போசிட்டாக நீங்கள் இருந்துட்டீங்க அப்படின்னா அதற்கான அந்த விளைவுகளையும் நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஆகையால் கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு எளிமையாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நல்ல இடத்துக்கு கொண்டு வந்துடலாம். நீங்கள் இதை பெருசாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு கண்டிப்பாக பெருசாக தெரியும். உங்கள் கண்ணுக்கு பக்கத்தில் வச்சு பார்த்தீங்கன்னா தான் அது மிகப்பெரிய அளவுக்கு இந்த உலகத்தை விட பெருசாக தெரியும். தூரமாக வச்சு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ப்ராப்ளமும் சின்னதாக தான் தெரியும். இது சனி இது வந்து கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பொருந்தும். ஏன் இது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பொருந்துன்னா, மனதளவில் தேவையற்ற நிறைய பயத்தை நீங்கள் உள்ளே வச்சுருக்கீங்க. அது கடந்த காலத்தில் இப்படி ஆயிருமோ, அப்படி ஆயிருமோ, இந்த மாதிரி நடந்துருமோ, இவங்களுக்கு இந்த மாதிரி நடந்துருமோ, நம்மளுக்கு இந்த மாதிரி நடந்துருமோ அப்படின்ற அந்த தேவையற்ற பயம் உங்களை ரொம்ப வீக்காக மாற்றிருச்சு. தயவு செஞ்சு தேவையற்ற பயத்தை மனதுலேருந்து தூக்கி எறிஞ்சிருங்க. அது உங்களை அடுத்த கட்டம் முன்னேற விடாமல் அப்படியே தடுமாற வச்சிரும். சரிங்களா? அதே போல் உறவுகளிடையே, சொந்த பந்தங்களிடையே எப்போவுமே இந்த வார்த்தைகளில் நம்ம சொன்ன மாதிரி கவனமாக பேசுங்க. யாருக்கிட்டையும் அவசரப்பட்டு எந்த வாக்கையும் கொடுத்துறாதீங்க. உங்களால் ஒரு விஷயம் பண்ண முடியும்னா சொல்லுங்கள். ஆனால் நீங்கள் இப்போ பண்ணுறேன், அப்படி செய்கிறேன், இப்படி செய்கிறேன்னு விட்டுட்டு சொல்லிட்டு நீங்கள் உங்களால் பண்ண முடியாத சூழ்நிலைக்கு போயிட்டீங்கன்னா, நீங்கள் யாருக்காக பேசுனீங்களோ அவங்களே உங்களை உங்களை வந்து மனவேதனைப்படுற மாதிரி சில வார்த்தைகளை பேசிடுவாங்க. அதனால் நீங்கள் உறவுகளிடையே சொந்த பந்தங்களிடையே கவனமாக நீங்கள் இருக்கணும். முதலீடுகள் சார்ந்து யாராவது உங்கள்கிட்ட வந்து பேசுகிறாங்க, சொந்தக்காரங்களோ நண்பர்களோ வந்து பேசுகிறாங்கன்னா தயவு செஞ்சு ஒரு வாட்டிக்கு பத்து வாட்டி நல்லா யோசிச்சுக்கோங்க. பக்கத்தில் யாராவது நல்ல ஜோதிடர்கள் இருந்தாங்கன்னா கொடுத்து உங்களுடைய சுயஜாதகப்படி தற்பொழுது முதலீடெல்லாம் பண்ணலாமா செய்யலாமா, அதற்கான காலகட்டம் சுயஜாதகப்படி இருக்கா அப்படின்றதையும் ஒரு வாட்டி தெளிவாக பார்த்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி இது போன்ற விஷயங்கள் உங்களை நோக்கி வந்து நீங்கள் அந்த இடத்துல கண்ணை மூடிட்டு சில விஷயங்களில் இறங்கி பண்ணி அதில் நஷ்டத்தையும் பார்த்துருப்பீங்க. கரெக்டாக உங்கள் கிட்டேருந்து என்ன தேவையோ அதற்காக மட்டுமே வந்து பழகியிருப்பாங்க, பேசியிருப்பாங்க, அதை மட்டுமே அதை மட்டுமே பாயிண்ட் ஆஃப் பண்ணி இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களிடமிருந்து தேவையான விஷயம் அவங்களுக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களை திரும்பி கூட பார்த்துருக்க மாட்டாங்க, உங்களை உங்களை வந்து நஷ்டமடைய வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயத்த இந்த சனி பகவானுடைய தாக்கத்தில் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. பட் இதுதான் நான் சொல்கிறேன், இதை தான் இது இது நீங்கள் அடுத்த கட்ட புத்திசாலித்தனமாக முன்னேறக்கூடிய நபராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இது ஒரு அனுபவமாக தான் நீங்கள் எடுத்துக்கணும். இனிமேல் நீங்கள் அதை நினச்சோ ஃபீல் பண்ணியோ குழப்பம் அடைஞ்சோ அதே மனநிலையில் இருந்தீங்கனாலோ இனி வரக்கூடிய நல்லதை உங்களால் உருவாக்க முடியாமல் போயிடும், கையில் பிடிக்க முடியாமல் போயிடும். நீங்கள் முதலடி எடுத்து வச்சாதான் நல்லது ரெண்டடி எடுத்து வச்சு உங்களை நோக்கி வரும். நீங்கள் எனக்கு அது பிரச்சனை இது பிரச்சனை என்னால் எதுவும் நடக்காது, எனக்கு இனிமேல் இப்படி தான் லைஃப், இனிமேல் இப்படி தான் ஆகும்னு சொல்லி பின்னாடி நோக்கி நோக்கி போனீங்கன்னா நல்லது வந்து உங்களை தேடி தேடிலாம் வராது. நீங்கள் தான் ஒரு ஸ்டெப் முன்னாடி கால் எடுத்து வச்சிங்கன்னா தான் அது திரும்ப உங்களை தேடி வரும். ஆகவே மனதை தெளிவாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு அடுத்து என்ன தேவை அப்படின்றத இந்த பிரபஞ்சத்திடம் உணர்த்துங்க. உங்களுடைய சுயஜாதத்திலே ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, ஏதாவது அமைப்புகள் சரியில்லை, கஷ்டப்பட்டு தான் ஆகணும்னு அப்படின்னு ஒரு அமைப்பே இருந்தாலும் ஒரு மனிதனாக நம்மளால் என்ன முயற்சி எடுக்க முடியுமோ அதை எடுத்து நல்லதை உள்ளே கொண்டு வர ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? ஆகவே இந்த பதிவு கும்பராசிக்காரர்களுக்கு மிக மிக அற்புதமான ஒரு பதிவாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இப்போ நம்ம இந்த மூலிகை சாம்பிராணி பற்றி பார்த்துட்டு லைவ் இந்த ப லைவை முடிச்சிருவோம். மூலிகை சாம்பிராணி காய வச்சு அரைச்சி இயற்கையான முறையில் தயார் பண்ணுறோம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நேச்சுரல், எந்த கெமிக்கலும் இல்லை. எல்லா வீட்டிலேருந்துமே எல்லாமே ஆர்டர் பண்ணி எல்லா ஊர்லேருந்துமே வாங்க ஆரம்பிச்சிட்டிங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வாட்ஸ்அப் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, nine three four five three nine seven nine six seven. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சாம்பிராணி வேணுன்றவங்க மட்டும் ஆர்டர் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். சரிங்களா? எல்லாருக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு இறைவனுடைய அருளாலே நீ யாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.